விரதம் இருக்கிறவங்க எந்த கிழமையில எந்தெந்த கடவுளுக்காக விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. திங்கட்கிழமையில வந்து நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா மனசு வந்து அமைதியாகவும் குடும்பம் வந்து நலமாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில வந்து நம்ம முருகன், ஆஞ்சநேயரை வழிபட்டு விரதம் இருந்தோம் அப்படின்னா தைரியமும் வெற்றியும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. புதன்கிழமையில வந்து விஷ்ணு, கண்ணன் இவங்களை வந்து நம்ம வழிபட்டு விரதம் இருந்தோம் அப்படின்னு சொன்னா அறிவும் பேச்சாற்றலும் வந்து வளரும். அதே மாதிரி வியாழக்கிழமையில வந்து நம்ம குரு பகவான், தக்கனாம்பிகையை விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கல்வி, திருமண யோகம் இது எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் வந்து விரதம் இருந்து லக்ஷ்மி, துர்க்கை, பார்வதி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் சகல ஐஸ்வர்யமும் மகிழ்ச்சியும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சனிக்கிழமை நாளில் வந்து சனீஸ்வரர் இல்லை அப்படின்னா ஹனுமானை வந்து நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் துன்பம் எல்லாமே விலகி மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமையில வந்து சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஒளிமயமான வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி விரதம் இருந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.